நான் மீண்டும் நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறது, நான் கடவுளாக நினைக்கிற என்னுடைய சிவா சாருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இன்னைக்கு திரையில் ஜொலிக்கிறதுக்கு நான் மட்டும் இல்லை, எங்கள் டீம் ஜொலிக்கிறதுக்கு காரணமே சிவா சார் தான். ஸோ சிவா சாருக்கு முதல்ல நன்றி. இன்னைக்கு தான் சார் வந்து படத்தை பார்க்குறாரு. இது வரையும் சார் படத்தை பார்க்கல. அன்னைக்கு ப்ரெஸ் மீட்டு கூட வந்திருந்தார் சார். கடைசியாக ஒரு 10 நிமிஷம் தான் சார் பார்த்துருப்பாரு, படம் ஃபுல்லாக பார்க்கல. இன்னைக்கு ஃபேமிலியாக வந்து பார்த்துருக்காரு. ஸோ அவங்க டீம் எல்லாருமே வந்து பார்த்துருக்காங்க. எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். படம் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் போயிட்டு இருக்கு சார். எல்லா தேட்டருமே ஓடிட்டு இருக்கு. 33 தேட்டரு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ 35 தேட்டர் ஓடிட்டு இருக்கு சார் படம். இன்னைக்கு 7வது நாள். கம்மிங் சண்டே பெரிய லெவலில் சார் ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்காரு, சக்ஸஸ் மீட் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் 25th days வைக்க போறாரு. கம்மிங் சண்டே ராஜா அண்ணாமலை மன்றம் பாரிஸ்ல பிரம்மாண்டமா ஒரு 1000 பேர் உட்காந்து பார்க்குற இடத்துல ஒரு கலை நிகழ்ச்சியோட சார் ஒரு ஃபங்க்ஷன் ரெடி பண்ணியிருக்காரு. இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க படம் வந்து ஏதோ சின்னதா எடுத்துட்டோம், ஏதோ ஒரு நாள்ல எடுத்துட்டோம் அப்படின்னு எல்லாம் நீங்க நினைப்பீங்க. ஒரு நாள்லயும் பிரம்மாண்டமா எடுத்திருக்கோம். அதுக்கு முழு சப்போர்ட் சார் கொடுத்ததுனால தான் இந்த பிரம்மாண்டம் வந்திருக்கு. ஸோ மக்கள் மத்தியில நல்ல ரெஸ்பான்ஸ், நல்ல பேர் கிடைச்சிருக்கு. அதுக்கு மக்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த படத்துல நடித்த அத்தனை டெக்னீஷியனுக்கும் எல்லாருக்குமே நன்றி. சொல்லியிருந்தீங்க பிதான்னு ஒரு படம் ஆல்ரெடி பண்றாங்கன்ட்டு. மறுபடியும் சொல்றேன், பிதா எங்க படத்தை வச்சு அவங்க பப்ளிசிட்டி பண்ணிக்க வேணாம். ஏன்னா எங்க படம் இன்னைக்கு நல்லா போகுதுன்றதுனால அவங்க பப்ளிசிட்டி பண்ணிக்கிறாங்க. ஸோ அவங்க பேரை மாத்தினா நல்லா இருக்கும். அவ்வளவுதான் நான் சொல்றது, மற்ற எதுவும் இல்லை. நன்றி, வணக்கம்.
எல்லா பத்திரிகையாளருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சார் வந்தோன்னு படத்தை பார்த்தோன்னு சொன்னாரு, இந்த படத்துல யார் ஹீரோனே தெரில, அந்த அளவுக்கு ரொம்ப விறுவிறுப்பா போகுதுன்ட்டு. கண்டிப்பா சார் தான் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹீரோன்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த படத்தை எப்படி வெளியில வர வைக்கணும்னு அவர் தான் ரொம்ப விறுவிறுப்பா இருந்தாரு. சுகன், என்னோட நண்பரான சுகன் வந்து இந்த படத்துக்காக எவ்வளவு உழைச்சிருக்காருன்னு எனக்கு கண்டிப்பா தெரியும். Aadesh Bala, Chaams அண்ணா, Anu Krishna, ரிஹானா, இந்த மாதிரி பல நடிகர்கள் வந்து நம்மளுக்காக ஒரே நாள்ல நடிச்சு தூங்காம சாப்பிடாம சாப்பாட்டோட டைம் இல்லாம ரொம்ப விறுவிறுப்பா நடிச்சிருக்காங்க. கண்டிப்பா மக்களாகிய நீங்க இன்னும் சப்போர்ட் பண்ணி சார் சொன்ன மாதிரி 25 நாள், ஜெனிஸ் அண்ணன் சொன்ன மாதிரி 25 நாள் நாங்கள் வெற்றி அடைவதற்கு நீங்க ஃபர்ஸ்ட் காரணம். தயவு செய்து தியேட்டர்ல வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணணும்னு தெரிஞ்சு.
வணக்கம். Pitha இன்னைக்கு ஒரு வாரத்தை நிறைவு செஞ்சிருக்குது. என்ன இந்த படத்துல ப்ளஸ்ஸாக நான் ஃபீல் பண்ணது என்னன்னா, அதோட ஸ்பெஷாலிட்டி பற்றி நிறைய வாட்டி பேசிட்டோம். 23 hours 23 minutes எடுக்கப்பட்டதுன்னு. இந்த டீம் வந்து எல்லாத்தையுமே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு மொமெண்ட்டையும் ஒவ்வொரு மினிட்டையுமே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லணும்னா, ப்ரொடியூசர் அவர் வாயாலே சொல்லிட்டார், நான் இது வந்து வெற்றி எதாவது நினைக்கிறேன்னா அந்த படத்தை வெளியே கொண்டு வந்தது பெரிய வெற்றியாக நினைக்கிறேன். அது எங்களுக்கு ஒரு பெரிய ஹாப்பி. அது எங்கள் மூலமாக வந்தது எங்களுக்கு ஒரு பெரிய ப்ரிவிலேஜாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். தென் ஒவ்வொரு மொமெண்ட்டையும் ஃபர்ஸ்ட் டே செலிப்ரேட் பண்ண மாதிரி தேர்ட் டே சண்டே சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு மேலே தாண்டதே வெற்றின்ற போது இன்னைக்கு தேர்ட் டே செவன்த் டே 25th டே வரைக்கும் இந்த படத்தை தேட்டர்ஸ்ல, ஏன்னா இன்னைக்கு பார்க்க முடியாது நாளைக்கு பார்க்கட்டும் அப்படின்றப்ப தேட்டர் இருக்கணும். அதுக்கு அந்த ப்ரொடியூசர் எஃபர்ட் எடுக்கிறார். மேபி அதுக்கு என்ன ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றது வரைக்கும் அவங்க மெனக்கட்டுறாங்க. அதுக்கு எங்களை அதை நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறதை நாங்கள் உங்கள்கிட்ட கன்வே பண்ண விரும்புகிறோம். மறுபடியும் இந்த படத்துடைய அடுத்தடுத்த வெற்றி நாட்கள் 25வது நாளும் சந்திப்போம். உங்களை சந்திச்சு நன்றி சொல்லுவோம், மக்களுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த டீம் உண்மையாகவே ஒரு சூப்பரான டீம். இன்னைக்கு வரைக்குமே படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, நம்மளோட போர்ஷன் என்ன, நம்மளோட வேலை முடிஞ்சது, பேமெண்ட் வாங்கிட்டோன்றதெல்லாம் தாண்டி நடிச்சவங்க, டெக்னீஷியன் எல்லாமே ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்ல எல்லாம் அவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்க. படம் ரிலீஸோட அந்த குரூப் தூங்கிடும் பொதுவாக. இந்த குரூப் எப்பவும் ஆக்டிவாக இருக்குது. அடுத்து என்ன பண்ண போகிறோம், அடுத்து இந்த இன்னைக்கு வரதுக்கு ஒரு திருவிழா மாதிரி, ஒரு திருவிழாவுக்கு போகிறதுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆவாங்க அந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகிறாங்க, செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த செலிப்ரேஷன் தான் இந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டியாக நான் ஃபீல் பண்ணுறேன். பிதாவுக்கு அப்புறம் இந்த ப்ரொடியூசர் இருக்கக்கூடிய அடுத்த முயற்சிகள் திரைத்துறையில் அவர் தொடர்ந்து பயணிக்க விரும்புகிறாரு. இந்த படத்தோட வணிக ரீதியான சக்ஸஸ் வந்து அடுத்து அவரை பயணிக்க வைக்கும். அதுக்கு இந்த டீம் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. நாங்களும் உங்களால் முடிந்த விஷயங்களை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஊடக நண்பர்கள் உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. சிறிய முதலீட்டு படம் அப்படின்றத தாண்டி போன வாரம் வந்த ஒரு மல்டி க்ரோர், ஒரு 100 க்ரோர்ஸ் படத்துக்கு ஈக்குவலண்ட்டாக இதுக்கான பப்ளிசிட்டி, இதுக்கான ரீச்சையும் கொடுத்து ரிவ்யூஸ் மூலமாகவும் கொண்டு சேர்த்தீங்க. எங்களுக்கு வரக்கூடிய கால்ஸோ இதை ரீச் பண்ணி இதோட பேஜஸில் வரக்கூடிய என்கொயரிஸோ எங்களுக்கு தெரியப்படுத்துது. ஸோ இந்த படத்துடைய நீட்சின்றது இவருடைய பயணம், அடுத்தடுத்த பயணம். இதுக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த தயாரிப்பாளருக்கும் பரிந்துரைத்த இயக்குனர் மற்றும் நடித்த நண்பர்கள் Aadesh Bala அவர்கள் மற்ற அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இதுக்கு சார் சொன்ன மாதிரி இந்த படத்தில் வெற்றி தோல்வியை தாண்டி இந்த படம் மக்கள்கிட்ட வந்து இந்த சாதனை அப்படின்றத வெளியே சேர்ந்தது பெரிய வெற்றியாக ஃபீல் பண்ணுறோம்.
அது அவங்க எந்த லெவலுக்கு பூஜை போடுறாங்கன்னு தெரியல. நம்ம படம் வந்து பிதான் சென்சார் வாங்கி 30 டேஸ் முன்னாடியே post paper production, paper post எல்லாமே அறிமுகப்படுத்தி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி தான் இந்த ப்ராஜெக்ட் ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ அவங்க அதை எப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க பேர் மாற்றினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பட்டு கொஞ்சம் சென்சார் பண்ணும்போது அவங்க அந்த நேம் அப்ரூவல் வாங்குற இடத்துல கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணால் நல்லது.
நீங்கள் கில்டில் பண்ணீங்களா இல்லை?
புடி அன்பு செல்வன் சார் தயாரிப்பு, அன்பு செல்வன் சிறு தொழில் முதலீட்டாளர் சங்கத்தில் பதிவு.
ஏன்னா இப்போ அவருடைய சங்கத்தில் பண்ணுறது எல்லாமே முக்கால்வாசி எல்லாமே செகண்ட் இதில் அது மாதிரி நேம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அது எப்படி இருக்கும்?
அப்படின்னு சொல்ல முடியாது.
இல்லை, நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி.
நம்ம ஆல்ரெடி 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடியே இந்த நேம் ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். இப்போ ரினியூவலும் ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அன்பு செல்வன் சாரை பொறுத்தளவில் மிகப்பெரிய ஒரு நல்ல சப்போர்ட்டு எங்களுக்கு. நாங்கள் ஏதாவது ஒரு இடத்துல லேக் விழுந்தாலும் எங்களை கைப்பிடிச்சி தூக்கி விட்டு, நீங்கள் இதை பண்ணுங்க சார், செய்யுங்க சார், இதை விட்டுறாதீங்க, இதை ஃபாலோ பண்ணுங்க, இதை செய்யுங்கன்னு சொல்லி எங்களை நல்ல ஒரு நடத்தைக்கு, நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து எங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறதுல அன்பு செல்வன் சாருக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. நல்லா எங்களுக்கு கைட் பண்ணி இந்த படம் வெற்றி பெறுதோ இல்லையோ, வெற்றி பெறதுக்கு முன்னாடியே வெற்றி பெறும்னு எங்களுக்கு உறுதுணை கொடுத்தவர் வந்து அன்பு செல்வன் சார். அவருக்கு மிக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Happy birthday. எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லுங்க.
அப்படியா?
எல்லாம் ஹீரோயின்லாம் பார்த்தீங்களா?
அது கரெக்ட். எங்கதான் ஹீரோயின்?
அதாவது பேனர்ல வருங்க, இதை மட்டும் தான் பார்க்க முடியும் நீங்க.
பேனர்ல ஓகே ஓகே, அது தெரியும்.
அதுல மட்டும் தான் பார்க்க முடியும்.
ஏ மைக் எங்கிட்ட தான் இருக்கு.
பரவாயில்ல, இருக்கட்டும். என்ன இப்போ
விக்கி, இது எல்லாத்தையும் அப்படியே போட்டுறான். ஆடியோ எதையுமே இது எடுக்காத.
அவன் அப்படியே போட்டான்.
இல்ல இல்ல, நான் பேசுனதெல்லாம் டிலீட் பண்றேன். அசோக் பேசுன எல்லாத்தையும் அப்படியே போடுறேன்.
நான் ஏதோ வந்து தப்பா பேசலையே.
சொல்லு.
நான் ஹீரோயின் வந்து படத்துக்கு நடிக்கிறதுக்கு மட்டும் தான் வராங்க.
என்ன போன்ல வேற எடுக்கிறாரா?
நல்லா இருக்கு பொண்ணு.
எவ்வளோ மைக் டெஸ்டிங்? ஆனா கொஞ்சம் வழி விடுங்க.
ஒரு 10 மினிட்ஸ்ண்ணே.
அப்படியா?
அப்ப பிரச்சனையே இல்லை.
பிரச்சனை இல்ல.
அதான் எங்களுக்கு வேணும்.
கார்த்தி ப்ரோ.
இல்ல கொஞ்சம் கிளியரா இருக்காது. வேணா ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுக்கணுமா? ஒன்ஸ் மோர் எடுக்கணுமா?
என்ன போகணும்னு சொன்னீங்கன்னா நான் இன்னும் பேசிருப்பேன்.
அதான்.